பிக் பாஸ் ஆரம்பிச்சு ரெண்டாவது வீக்லேயே வந்து ஒரு காதல் ஜோடி அவங்க காதலை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அதுக்கான சான்றா வந்து மிட் நைட்ல இந்த மாதிரி ஒரு செய்கைகளை செஞ்சிருக்காங்க. என்னடா டே எஃப்ஜே அவர்களும் ஆதிரை அவர்களும் ஒரு பிளான் போட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி லவ் ட்ராக் கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபைனல் வரணும் போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ அதை வந்து இப்போ அவங்க கையில் எடுத்திருக்காங்க. பார்க்கும்போது எரிச்சல் அடையிறாப்புல தான் இருக்கு. அதாவது ஆதிரை அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க துஷார்கிட்ட, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் வெளியில பிக் பாஸ் வரதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதாச்சியாக மீட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்போ பார்க்கும்போதே நான் வந்து சைட் அடித்தேன் அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா, உள்ளுக்கு யாராவது ஒரு சப்போர்ட் வேணும்ல, இங்கே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னு நம்ம தட்டி கொடுக்க ஒரு ஆள் வேணும்ல. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா துஷாரை வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. துஷார்கிட்ட ஆதிரை அவர்கள் நமக்கு வந்து எஃப்ஜே மேலே ஒரு க்ரஷ் இருக்கு, ஒரு லவ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் லவ் ரெண்டு பேரும் ஓப்பனாக சொன்னாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு இப்போ அது சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னடா இது, எஃப்ஜே அவர்கள் போன வீக்கில் வெட்டிடுவேனாரு, இந்த வீக்கில் ஒரு மாதிரி மோக் பண்ணி எல்லாத்திட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆதிரையோட இப்படி ஒரு ட்ராக்கை கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிற அவ்வளோதான் தோணுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அரோரா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு ஒரு நூல் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம துஷார் கூட ரொம்ப வந்து நெருக்கமாக இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லவ் ஜோடி வந்து இங்கே அறிமுகப்படுத்துகிறாப்புல வந்து தோணுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஆதிரை லவ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா துஷார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் லவ் ட்ராக் மாதிரி கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து கடைசி வரலும் மக்கள் வந்து ஓட் போட்டு கொண்டு போவாங்க அப்படின்னு ஒரு நினப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கேமை கேமாக ப்ளே பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்பல வெளியில வந்து கமெண்ட்ஸ் வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆதிரை அவர்கள் துஷார்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே, ஸோ ஒரு க்ரஷ் இருக்குது, ஒரு சப்போர்ட் வேணும், லவ் இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் உள்ளுக்கே ட்ராவல் பண்ணலாம் இப்படிங்கிறதெல்லாம் பேசுனதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சுங்களேன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணிடுவாங்க. அதாவது லவ்ங்கிறது பார்த்தா இயற்கையாக உருவாகணும். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி செயற்கைத்தனமாக நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கோசரம் ஒரு லவ் கிரியேட் பண்ணி நீங்கள் லவ் பண்ணுறாப்புல காமிச்சா வெளியில் உள்ளவங்களாம் ஃபீல் பண்ணி உங்களுக்கு ஓட் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டை வச்சுக்கிட்டு தான் உள்ளுக்கு இருக்காங்க. அது எஃப்ஜே பண்ணுற அசிங்க செயல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஆதிரை நீங்கள் வேஸ்ட்டு போயிட்டீங்க.